என்னக்கா, என்ன ஆச்சு? இவ்ளோ black sarees-ஆ? என்ன பண்ண போறோம் நம்ம இப்ப?
சி, உனக்கு தெரியும் எனக்கு black ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு கலர். ஸோ நம்ம அலங்கிருத்தா ஷாப்ல இருக்கிற black saree கலெக்ஷன்ஸை வந்து black லவ்வர்ஸ்க்காக நான் டெடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக தான் உண்டான வீடியோஸ்க்கு தான் நான் இதை எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம ஒரு ஒரு வீடியோவா எலாபரேட்டா என்னென்ன sarees, என்னென்ன மெட்டீரியல்ங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் பார்க்கறது வந்து ஒரு ஜாம்தானி பிரிண்டட் saree. ஒரு ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லினன் ஃபேப்ரிக்ல வரக்கூடியது. It's normal wash தான். அண்ட் நான் கட்டிருக்கிறதும் அதே saree தான். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு saree. நான் ட்ராப் பண்ணாலும் உங்களுக்கு நல்லா நிற்கும். அண்ட் இதோட பல்லு பாட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மல்டி கலர் பேஸ் பண்ணி ஒரு ஜாம்தானி பிரிண்ட்ல உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு பல்லு. ஸோ பக்கா ஆஃபீஸ் வேர்ஸ். இது எல்லாரும் கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு லுக் தரும். அண்ட் இதோட பேட்டர்ன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரிண்டட்ஸ் வரும் இதில் எல்லாமே. அண்ட் ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் ப்ளவுஸ் இருக்கும். ஸோ பர்டிகுலர் saree video வேணும்னாலும் நீங்கள் எங்களுக்கு screenshot எடுத்து நீங்கள் எனக்கு அனுப்பலாம். அண்ட் இப்போ நான் இதில் ஒன்றே ஒன்று நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ உங்களுக்கு இது வந்து பல்லு பார்ட் வரும். அண்ட் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மஸ்டர்ட் கலரில், ப்ரௌன் கலரில் வரக்கூடிய ப்ளவுஸ். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ளவுஸ் உங்களுக்கு இருக்குது. அண்ட் அண்ட் சொல்கிற மாதிரி இது ரொம்ப ரொம்ப எலிகண்ட்டான ஒரு saree. இதை மட்டும் தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு saree தான் இது.
ஸோ நெக்ஸ்ட் saree நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் வந்து ஒரு black அண்ட் சிக்கு. இந்த சாரியோட நேம் வந்து black அண்ட் சிக்குன்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து ஒரு லினின் cotton ஃபேப்ரிக்ல வரக்கூடியது தான். நான் இந்த சாரீக்கு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குது. நான் வந்து ஜென்ரலாக ஃபஸ்ட்டு நான் ஷாப் ஆரம்பிக்கும் போது இந்த saree just வாங்கினேன். ஒரு சாம்பிள் பீஸாக ஒரு நாலு தான் வாங்கினேன். அதுக்கு அவ்வளோ பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தது இந்த saree தான். ஸோ அதனால இது எப்போ இது வந்தாலும் I will keep on restocking this saree. So wherever I go for stall இந்த saree பார்த்தாங்கன்னா டக்குன்னு எடுத்துருவாங்க. ஸோ அப்படிப்பட்ட saree தான் இது. இது வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரியாது, பட் நேரில் நீங்கள் இந்த saree நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு குவாலிட்டியில் ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு பிரிண்டட் பேட்டர்ன்ஸ் இது எல்லாமே. ஸோ இது வந்து நீங்கள் ட்ராப் பண்ணி கட்டினா இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது எல்லாமே கேட்லாக் பீசஸில் வரக்கூடிய ஒரு saree. And இதுலையுமே வந்து டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன், இது லீஃப் பேட்டர்ன், இது ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன், அண்ட் இது வந்து ஒரு சன்ஃப்ளவர் ஒரு பேட்டர்ன்ஸ். ஒன்று ஒன்று ஒரு ஒரு பேட்டர்ன்ஸில் வரக்கூடிய saree. So இதுவுமே ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேஞ்சில் வரக்கூடிய ஒரு saree தான். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் screenshot எடுத்து எங்களுக்கு நீங்கள் WhatsApp அனுப்பலாம். If you need any particular சாரியோட வீடியோ வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களுக்கு வந்து பிங்க் பண்ணி கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்குற saree அதே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேஞ்சில் ஒரு இதில் என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டுனா இதுலேயும் பேட்டர்ன்ஸ் டிஃபர் ஆகும். பட் பார்டர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு பார்டர்ஸ் வரும். ஸோ பிளாக்கோட என்ன கலர் சேர்த்தாலுமே அது ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷனாக தான் தெரியும். ஸோ இதில் வந்து என்கிட்ட ஒரு eight nine nine colour charts இருந்தது. ஸோ அது எல்லாமே போயிடுச்சு. பட் இருக்கிற கலர் சார்ட்ஸை உங்களுக்கு நான் காட்டுறேன். இதுலேயும் different different patterns, different different border வந்து உங்களுக்கு இதில் தெரியும். ஸோ ஒரே ஒரு saree மட்டும் நான் இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இது வந்து இப்போ ஒரு லைட் க்ரீன் பார்டர் உங்களுக்கு ஒரு லீஃப் பேட்டர்ன்ல வருது. அண்ட் இது வந்து உங்களுக்கு பல்லு பாட்டு வரும். எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் தான், அந்த பிரிண்ட் எல்லாம் போகாது. சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு saree. And இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் நல்லா ஆலிவ் கிரீன்ல ஒரு அழகான ஒரு பிளவுஸ். இது எல்லாமே லீஃப் பேட்டர்ன். ஸோ இது இதுவுமே வந்து ஃபேப்ரிக் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லினின் cotton ஃபேப்ரிக்ல தான் வரும். இல்லை நிறைய பேருக்கு வந்து புசு புசுன்னு இருக்கும் அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. பட் கண்டிப்பா இல்லை. நான் இப்போ ட்ராப் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா நிற்கக்கூடிய ஒரு saree தான் இது. ஸோ இதுலையுமே இப்படிதான் இருக்கும் pattern wise. Beautiful, very very பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு என்ன பேட்டர்ன் பிடிக்குது அப்படிங்கிறத நீங்கள் screenshot எடுத்து எங்களுக்கு நீங்கள் பிங்க் பண்ணி கேட்டுக்கலாம். Free shipping within Tamil Nadu. பார்க்கறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜார்ஜெட்ல ஒரு டிசைனர் பேட்டர்ன்ல வரக்கூடிய ஒரு saree. இதுவுமே ரொம்ப அழகான ஒரு கலர் பிரிண்டட்ல உங்களுக்கு ஃப்ளாரல் பிரிண்டட்ல வரக்கூடிய ஒரு saree. எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. அண்ட் இதுக்கு வந்து பிளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரா சில்க்ல உங்களுக்கு பிளவுஸ் வரும். So I show the blouse. இதுதான் உங்களுக்கு பிளவுஸ் பேட்டர்ன் வரும். நல்லா பிளைன்ல பிளவுஸ் வரும். அண்ட் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒர்க்கோட உங்களுக்கு வந்திருக்கும். சி இந்த ஒர்க் வந்து உங்களுக்கு ஹேண்டுக்கு வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இது சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ் இருக்கும். இது எல்லாமே நார்மல் வாஷில் வரக்கூடிய ஒரு sarees. ஸோ ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன் இது. அண்ட் இது எல்லாமே ஒரு தௌசண்ட் பிலோ தௌசண்ட் வர ரேஞ்சஸ் sarees தான். ஸோ இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரேஞ்சஸில் வரக்கூடியது. ஸோ எல்லா டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்ஸ்லேயும் வரக்கூடியது. நெக்ஸ்ட் இது உங்களுக்கு தெரியும் பட்டோலா சில்கில் வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். ஸோ இதுவும் பிளாக்ல வித் ஒரு மாதிரி பிரிக் கலர் காம்பினேஷன்ல வருது. இதுவுமே ரொம்ப அழகான பிரிண்டட்ல வர sarees. அண்ட் இதோட பல்லும் பார்த்தீங்கன்னா அழகா பட்டோலா பிரிண்ட்ல உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. அண்ட் பிளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளெயின் பிளவுஸ்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு பிளெயின் பிளவுஸ். இதுவுமே வந்து உங்களுக்கு நார்மல் வாஷ்ல தான் வரும். ரொம்ப அழகான பாடி ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். உங்களுக்கு சாரியோட வியூ இப்படிதான் இருக்கும் இது.
ஸோ ரொம்ப அழகான ஒரு saree இதுவும். ஸோ இது பிடிச்சிருந்தாலுமே நீங்கள் எங்களுக்கு பிங்க் பண்ணி கேட்டுக்கலாம். ஜென்ரலாக black டக்கு டக்குன்னு ஓடிடும். ஸோ அந்த மாதிரி அதனால தான் நான் இதை டக்குன்னு நான் இந்த வீடியோ போடுற ஒரு ரீசன். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஸ்காஸ் டோலா சில்கில் ஒரு பிச்வாய் டிஜிட்டல் பிரிண்ட்ல வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். ஸோ விஸ்காஸ் டோலா சில்க்கு வந்து ஜென்ரலாகவே ரொம்ப அழகான ஒரு சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு ஃபேப்ரிக் தான் இது. ஸோ நல்லா ட்ராப் பண்ணாலுமே கச்சிதமாக நிற்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். அண்ட் இதோட இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பல்லு, ரொம்ப அழகான ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்ல உங்களுக்கு ஒரு பல்லு வரும். உங்களுக்கு தெரியுதா? ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்ட்ல ஷார்ட் பல்லுவாக தான் வரும். அண்ட் இதோட பிளவுஸ் ரொம்ப அழகா இருக்கும். நல்ல ஒரு புட்டாஸோட உங்களுக்கு இந்த லோட்டஸ் பிரிண்ட்ல வரக்கூடிய saree. And இதோட ஃபுல் வியூ நீங்க பார்க்கணும்னா இதுதான் ஃபுல் வியூ. ரொம்ப அழகான black காம்பினேஷன்ல அந்த பிரிண்டட் ஒர்க் ரொம்ப ஷார்ப்பனா அழகா தெரிகிற ஒரு saree இது. ஸோ இது பிடிச்சிருந்தாலும் நீங்க எங்களுக்கு பிங்க் பண்ணி கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு muslin cotton mixed slub cotton சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பேட்டர்ன்ல வரக்கூடிய ஒரு saree, ஒரு மேங்கோ மோட்டிவ்ஸ்ல வர்றது, சின்ன saree வர்றது. ஸோ இந்த saree வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல cotton ஃபேப்ரிக் தான், ரொம்ப நல்லா இருக்கும். இதுவும் ரொம்ப ஒரு officewear யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு saree. Material wise ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு அப் அண்ட் டவுன் ரெண்டு சைடுமே உங்களுக்கு ஒரு saree கொடுத்துருப்பாங்க, ஷார்ட் saree கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்ன்ல இருக்கும். இதுவுமே வந்து பிலோ தௌசண்ட் சாரி ஆமாம் பிலோ தௌசண்ட்ல வரக்கூடிய ஒரு saree. And next நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே இன்ஸ்டால மோஸ்ட் trending பேட்டர்ன்ஸ், ஒரு பைத்தானி சாரின்னு சொல்லுவாங்க, பைத்தானி பார்டர்னு சொல்லுவாங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு பிளாக்ல ரெட் கலர்ல வந்திருக்கு. ரொம்ப அழகான saree இது. ஒரு சின்ன ஃபங்க்ஷன் கூட இது வேர் பண்ணிக்கலாம், அப்படிப்பட்ட saree இது. அண்ட் இதோட பல்லு பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுதான் உங்களுக்கு பல்லு பாட்டாக வரும். ஸோ இதுதான் உங்களுக்கு பல்லு பார்ட். அண்ட் பிளவுஸ் வந்து உங்களுக்கு அழகாக கான்ட்ராஸ்ட்ல வரும். ஸோ இதுவுமே ரொம்ப அழகான ஒரு saree type. இது கண்டிப்பாக நிறைய போயிருக்கும். அது மெயின்லி black வந்து எனக்கு நிறைய ரீஸ்டாக் பண்ண ஒரு பேட்டர்ன். இதோட ஓவர் வியூ அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ஓவர் வியூ. ரொம்ப அழகா இருக்கும். இதோட அந்த செக்ஸ் பேட்டர்ன் ட்ரெடிஷ்னல் லுக்கும் உங்களுக்கு தருது இந்த சாரியில. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வாவ் பியூட்டிஃபுல் அப்படிங்கிற ஒரு saree collection தான் இது. ஒரு பியூட்டிஃபுல்லான பனாரஸ் பேஸ்ல உங்களுக்கு பைத்தானி sarees வரும். ஸோ இதில் போத் சைட் பார்த்தீங்கன்னா ஒரு பைத்தானி வீவிங்ல வரக்கூடிய ஒரு sarees இது. ஆல் ஓவர் பாடி உங்களுக்கு வித் புட்டாஸ் கம் பார்டர்ஸோட வருது. இதோட பல்லு பாட் பார்த்துடலாமா? ரொம்ப அழகான ஒரு பல்லு பாட், அதையும் நான் உங்களுக்கு காட்டணும்னு இருக்கேன். ஒரே நிமிஷம்.
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பல்லு பார்ட் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அந்த பைத்தானியோட ஒர்க் வந்து அவ்வளோ அழகான ஒரு வீவிங் ப்ராசஸில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது உண்மையில அந்த ஆர்டிஷியனுக்கு வந்து thanks சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப அழகான ஒரு ஒர்க் இது. அண்ட் இதுலயும் black வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இதுலயே உங்களுக்கு ஏதாவது இல்லை கலர்ஸ் வேணும்னாலும் நீங்கள் எங்களுக்கு பிங்க் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், செம்ம ராயலாக இருக்கக்கூடிய ஒரு saree இது. ஸோ பிடிச்சிருந்தா WhatsAppல பிங்க் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சந்தேரி சில்க், செமி சந்தேரி சில்கில் உங்களுக்கு ஒரு பிரிண்டட் மேங்கோ மோட்டிவ் பிரிண்டட்ல ஒரு அழகான ஒரு saree. இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேஞ்சில் வர்றது தான், பிலோ தௌசண்டில் தான். அண்ட் இதோட saree வந்து பார்க்குறவங்க எல்லாருமே இது வாங்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு saree. So இது வந்து உங்களுக்கு பல்லு வரும். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிளெயின் ப்ளவுஸில் உங்களுக்கு வந்துடும். ஸோ ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிளெயினில் வந்துடும். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன் இது. ஜென்ரலாக மேங்கோ மோட்டிவ் எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ அந்த அப்படிப்பட்ட ஒரு saree தான் இது. இது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்ஸில் வர்றது. இதெல்லாம் நார்மல் வாஷும் கூட. ஸோ இதுலேயுமே கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. வேணும்னாலும் நீங்கள் எங்களை பிங்க் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ WhatsAppல எங்களுக்கு ஷேர் பண்ணி கேட்டுக்கலாம் நீங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஒரு சாஃப்ட் சில்கில் ஒரு black டெம்பிள் பார்டர் இது. இதை இதில் வந்து ஆக்சுவலாக ரெண்டு பேட்டர்ன் வந்தது. ஒன்று லீஃப் பார்டர் வந்தது, ஒன்று டெம்பிள் பார்டர் வந்தது. ஸோ இதில் ஹிட் ஆனது வந்து இந்த டெம்பிள் பார்டர் ஹிட் ஆயிடுச்சு. ஸோ அப்படிப்பட்ட பேட்டர்ன் இது. உங்களுக்கு வந்து நல்ல டிஷ்யூவில் பல்லு கொடுத்துருவாங்க. அண்ட் ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் கொடுத்துருவாங்க. ஸோ இது உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ் வந்துடும். இதில் வந்து ரெண்டு கலர்ஸ் வரும். ஒன்று ஒயிட், ஆஃப் ஒயிட் மாதிரி வரும். அண்ட் இப்போ நான் காட்டுறது black. ரெண்டே ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸ் தான் வரும். Such a beautiful saree. ஒரு ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் காட்டியிருப்போம். Both sides you will get the temple border. So ரொம்ப எலிகண்ட்டான ஒரு லுக் தரக்கூடியது இந்த saree. So இதுவும் பிடிச்சிருந்தாலும் டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. ஸோ அதுவும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி ஷிப்பிங் எல்லாமே free inside the Tamil Nadu. So next நீங்கள் பார்க்குறது வந்து அதே சாஃப்ட் சில்கில் ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன், செம்ம வைப்ரண்ட்டான ஒரு combination, black with sulphate blue combination. So இதுவுமே சாஃப்ட் சில்க் வெரைட்டியில் வர்றது தான். அது இதுலேயும் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதே கான்ட்ராஸ்டில் ப்ளூ ப்ளவுஸ் வரும். ஸோ இதோட பல்லு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பல்லு. அண்ட் ப்ளவுஸ் சொன்ன மாதிரி இது சல்ஃபேட் ப்ளூவில் தான் உங்களுக்கு வரும். ஸோ ஓவரால் saree உங்களுக்கு இந்த மாதிரி காப்பர் ஜரி மாதிரி வரும். இந்த இந்த பேட்டர்ன் எல்லாமே உங்களுக்கு காப்பர் ஜரியில் வரும். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன்.
பார்க்கறது ஒரு சூப்பரான ஒரு சாரீங்க. இது மெட்டீரியல் அவ்வளோ அழகான ஒரு saree. Chanderi silk cotton நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து டூ டூ தௌசண்ட் மேலே போகக்கூடிய ஒரு saree. So இதுதான் வந்து ஓவரால் பாடியில் உங்களுக்கு இருக்கும். Black with அதே ரெட் காம்பினேஷனில் வரும். ரொம்ப அழகாக இருக்கும் இது. இது completely dry wash, first wash dry wash பண்ணணும். அண்ட் அடுத்தது ஷாம்பு வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி ஒரு பேட்டர்ன் சொல்ல ஒரு எல்லாமே ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்ஸ் இது எல்லாமே. ஸோ இந்த இந்த சாரியோட ஸ்பெஷாலிட்டியே வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்ஸில் தான் வரும். ரொம்ப ரொம்ப செம்ம லைட் வெயிட்டாக அதுக்கா இதை நீங்கள் வேர் பண்ணாலே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த சாரியோட ரிச்னஸ் வந்து நீங்கள் வேர் பண்ணாதான் தெரியும் பார்க்கறத விட. ஸோ அப்படிப்பட்ட saree type தான் இது. இதுலேயும் உங்களுக்கு வந்து வேற சாய்ஸஸ் இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு பிங்க் பண்ணி நீங்கள் என்கொயர் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து டோலா சில்க். டோலா சில்கில் இது ஒரு ப்ரீமியம் வெரைட்டி தான். இதில் வந்து உங்களுக்கு அழகான ஒரு ரெட்டில் நல்ல சூப்பரான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க, உள்ள பிரிண்டட். ஸோ இப்போ இந்த இப்போ நான் காட்டுற எல்லா சாரீஸ்க்கும் தனித்தனி வீடியோவும் நான் வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். You can check it out the collections and colours. So இதில் வந்து ஹைலைட்டிங்கே வந்து உங்களுக்கு இந்த கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸில் வரும். ரொம்ப அழகான saree. இதிலே வந்து கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாம் பிங்க் பண்ணி கூட நீங்கள் எங்கள்கிட்ட கேட்டுக்கலாம். இதுலேயே ரெட், அதே இது ரெட் வித் black அப்படியும் வரும். ஸோ இதை வந்து நீங்கள் எங்களுக்கு பிங்க் பண்ணி கேட்டுக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு இது ரொம்பவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சந்தேரி சந்தேரி cotton இல் ஃபுல்லாக போச்சம்பள்ளி பேட்டர்ன். இது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு saree. இது வந்து உங்களுக்கு அழகான கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு வீவிங் உள்ள பல்லு வந்துடும். அண்ட் பிளவுஸ் வந்து உங்களுக்கு அதே இது வந்துடும். ஸோ ரொம்பவே மோஸ்ட் மோஸ்ட் trending ஆன் இன்ஸ்டாகிராமில் ஒரு saree இதுதான் இது. இது அடுத்ததும் கூட அடுத்த trending saree உங்களுக்கு மல்பெரி சில்க் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுவும் நான் யூடியூப் ஷார்ட்ஸில் வந்து நான் அப்லோட் பண்ணியிருப்பேன் இதோட கலர்ஸ் எல்லாமே. ஸோ ஹைலைட்டிங் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த நந்தி மோட்டிவ்ஸில் வரக்கூடிய ஒரு saree தான் இது. இதில் ஹைலைட்டிங்கே இதோட பார்டர் தான். ஒரு அழகான சாட்டின் பார்டரில் இந்த நந்தி வந்து அழகாக பண்ணியிருப்பாங்க. ஸோ ஓவரால் சாரியுமே வந்து உங்களுக்கு லுக் இப்படி தான் இருக்கும். அண்ட் இதோட பல்லு எக்ஸ்ட்ராடினரி எக்ஸ்ட்ராடினரி பல்லு, ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பல்லு. So I show the pallu. So இதுதான் உங்களுக்கு பல்லு, ரொம்ப அழகான பல்லு. ஸோ இதுதான் நான் சொன்ன மாதிரி ப்ளவுஸ் வந்து ரொம்ப அட்டகாசமான ப்ளவுஸ்.
சி, ஒரு நல்ல செக்ஸ் பேட்டர்னில் ஃபுல்லாகவே ஒரு எம்போஸ், சாரி, ப்ரொக்கேட் மாதிரி வந்திருக்கும் ஒரு அழகான ஒரு ப்ளவுஸு. ஸோ சாரி லுக்கு கிளாஸியான லுக்கு இது. ரொம்ப அழகான ஒரு லுக்கு. ஸோ கண்டிப்பாக இதோட கலர் சார்ட்ஸுமே ரொம்ப அழகாக இருக்கும். நான் இது எஸ்பெஷலி பிளாக்குங்கிறனால இந்த black மட்டும் நான் காட்டுறேன். ஸோ இது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் டக்குன்னு கிராப் பண்ணிக்கலாம். நான் காட்டின எல்லா black saree கலெக்ஷன்ஸும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஸ்டோரை கூட நீங்கள் வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி கூட நீங்கள் ஃபீல் பண்ணி கூட வாங்கலாம். எங்கள்கிட்ட குவாலிட்டி காம்ப்ரமைஸே கிடையாது. ஸோ நீங்கள் தாராளமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி ஷிப்பிங் ஃப்ரீ வித்தின் தமிழ்நாடு தான். Other states charges will be applicable. So thank you once again for watching this video.